பீகாரில் வாக்கு திருட்டு நடைபெறுவதாக ராகுல் காந்தி குற்றச்சாட்டு சுமத்தி இன்று பீகாரில் பேரணி தொடங்கினார். பீகாரில் சட்டமன்ற தேர்தலையொட்டி ராகுல் காந்தி 16 நாட்கள் பேரணி பரபரப்பு. தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ASM 6436. பீகாரில் சட்டமன்ற தேர்தல் 2025. பீகாரில் 243 தொகுதிகளுக்கான சட்டமன்ற தேர்தல் 2025இல் அக்டோபர் அல்லது நவம்பர் மாதங்களில் நடைபெறுவதாக ஏற்பாடுகள் செய்யப்பட்டு உள்ளன. ராகுல் காந்திக்கு 7 நாள் கால அவகாசம் விதித்துள்ளது இந்திய தேர்தல் ஆணையம். பீகார் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாக அங்கு வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டது. இந்த நடவடிக்கை வாக்காளர்களின் உரிமைகளை பறிக்கும் நோக்கம் கொண்டது என்று எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டின. அதிலும் குறிப்பாக தேசிய அளவில் ஏராளமான தொகுதிகளில் வாக்கு திருட்டு நடைபெறுவதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவரும் காங்கிரஸ் எம்பியுமான ராகுல் காந்தி குற்றம் சாட்டினார். அதற்கு எடுத்துக்காட்டாக கர்நாடகா மாநிலம் பெங்களூரு மத்திய மக்களவை தொகுதிக்குட்பட்ட மகேதேவபுரா சட்டமன்ற தொகுதிகளில் போலி வாக்காளர்கள், போலி முகவரிகள் என 5 வகையாக வாக்கு திருட்டு நடைபெறுவதாக அண்மையில் அவர் ஆதாரத்தை வெளியிட்டார். இதனிடையே புதுதில்லியில் இன்று ஆகஸ்ட் 17ஆம் தேதி நடைபெற்ற பத்திரிகையாளர் சந்திப்பில் தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் தெரிவித்திருப்பதாவது: இந்த நாட்டில் பல மக்களுக்கு வீடுகள் இல்லை. ஆனால் அவர்களது பெயர்களும் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளன. அவர்கள் எந்த விலாசத்தை அதில் குறிப்பிட்டுள்ளனர். அவர்கள் எங்கு இரவில் படுத்து உறங்குவார்களோ அந்த இடத்தையே முகவரியாக மாற்றிவிட்டனர். அது சாலையோரமாக இருக்கலாம், பாலங்களின் கீழ் இருக்கலாம். அப்படிப்பட்டவர்கள் போலியான வாக்காளர்கள் என்று குறிப்பிட்டால் நம் நாட்டின் ஏழை சகோதர சகோதரிகள் நிலையை எண்ணி நகையாடுவது போல் ஆகிவிடும். மேலும் ராகுல் காந்தி 7 நாட்களில் உறுதிப்பத்திரம் தாக்கல் செய்ய வேண்டும் அல்லது நாட்டிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதனால் வரவிருக்கும் பீகார் தேர்தலை முன்னிட்டு அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது.
महीने बाद विधानसभा का चुनाव होता है और उसी महाराष्ट्र में बीजेपी का गठबंधन स्वीप करता है और हमारा गठबंधन दिखता ही नहीं है, गायब हो जाता है। हमने जांच की तो पता लगा कि 1 करोड़ नए वोटर।